நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சேர முடியாதபடி செய்வது ரெண்டு. ஃபஸ்ட்டு முதல்லலாம் சினிமா, அது கூட பரவாயில்ல. டிவி நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சேராதபடி மக்களை கொடுமைப்படுத்துவது தொலைக்காட்சி அல்ல, தொல்லைக்காட்சி. கரெக்டாக வெள்ளிக்கிழமையான ரெண்டு பொம்பளை மாறி மாறி அழுதுகிட்டு டிவி சீரியலில் அது லட்சக்கணக்கான ரூபா வாங்கிட்டு போயிடும். அது லட்சக்கணக்கான ரூபா வாங்கிட்டு போயிடும். நம்ம உட்காந்து பார்த்து எங்கள் வீட்டுக்காரமா பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, ஐயோ சீக்கிரம் அடி அடி அடி, பின்னாடி ஒருத்தன் கத்தி எடுத்துகிட்டு வரான், இது கத்திட்டு கிடக்கும். என்ன பண்ணுறது? அடுத்தபடியாக இந்த செல்ஃபோனால் எனக்கு லாபம் இருக்குது. நான் நிறைய யூடியூப்பில் பேசுகிறேன், போடுறேன், ஏதோ பண்ணுறோம், 4 பேர் வராங்க. நிறைய பேருக்கு இந்த செல்ஃபோனால் தலைவலி. இந்த பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப மோசமாக போயிடுதுங்க. இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்னு வாத்தியாரெல்லாம் ஆரம்பித்து கொலை பண்ணுறாங்க. கேட்டால் நாங்கள் அனுப்புறதில்ல, எல்லா மெசேஜையும் ஸ்கூல் மெசேஜெல்லாம் அனுப்புகிறப்பா, இந்த புக்கில் ஃபோனில் அனுப்புகிறேன்னு சொல்லி பசங்கள்லாம் ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணு ரெண்டு வெளியே வந்துடுது, இரவு தூங்க மாட்டேங்குதுங்க. இப்போ மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்கான விஞ்ஞானம் இல்லை. விஞ்ஞானம் எல்லாம் மனிதனை என்ன பண்ணுது, சரியான வழிக்கு கொண்டு போகாதபடி மனிதனை மாற்றி வைக்கின்றது. அதனால் மனிதன் என்ன பண்ணணும், எப்பொழுதுமே ஜாக்கிரதையாக இருக்கணும்.